Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சன் டைரக்டில் எஃப்டிஏ செட்டாப் பாக்ஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாடல் நீங்கள் வந்து செட்டாப் பாக்ஸ் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பாக்ஸோட ரேட்டு, இதில் வந்து கொடுக்குற மந்த்து, ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் என்னென்ன சேனல்கள் லிஸ்ட் அவங்க வந்து கொடுக்குறாங்க, ஸோ அதை பற்றி முழு விதமான தகவலையும் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை அப்டேட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சன் குரூப் மட்டும் தான் பார்ப்பேன். எனக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சன் குரூப், அதாவது வந்து Sun T V, K T V, so அதுக்கப்புறம் வந்து ஆதித்யா டிவி, ஸோ இந்த மாதிரி வந்து சன் குரூப் மட்டும் தான் நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த பாக்ஸ் வந்து வரப்பிரசாதம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு மாதம், அதாவது வந்து ரெண்டு வருஷத்துக்கு ஃப்ரீயாக இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலையில் ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு மட்டும்தான் நம்ம நம்மளுடைய சேனல் வழியாக நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் இருக்குது. அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏவி கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஏவி கேபிள் பார்த்திங்க அப்படின்னா டேரெக்டாக சன் டைரக்டோட மேனுஃபேக்சரிங்லேருந்து டேரெக்டாக வருதுங்க. ஸோ இது வந்து த்ரீ டூ த்ரீ, அதாவது வந்து ஒன் பை த்ரீ வராது, இது வந்து த்ரீ டூ த்ரீ. ஸோ ஓகேங்களா, அந்த டைப்பில் வர ஏவி கேபிள் அது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒன் ஆம்பிள் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பவர் அடாப்டர் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க சேஞ்சஸ் ஆகிருக்கு. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்டிஏ பாக்ஸுக்குன்னு தனியாக வந்து அடாப்டரை மாடிஃபை பண்ண மாதிரி எனக்கு வந்து தெரியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பழைய காலத்து ஸ்டைல் மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன எல்இடி பல்ப் வந்து பிளிங்க் ஆகும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பின் டைப்பெல்லாம் ஒரே மாதிரி தான் வரும். நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற, ஓகேங்களா, அடாப்டரே நீங்கள் வந்து டேரெக்டாக இந்த பாக்ஸை நீங்கள் வந்து பவர் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நான் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்க அடாப்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆம். இந்த பாக்ஸு நீங்கள் வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிமோட் என்னால் வந்து பண்ணித்தர முடியாது. ரிமோட்டுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணீங்க அப்படின்னா ரிமோட்டும் நான் உங்களுக்கு வந்து பாக்ஸ்லேயே வச்சு கொடுத்துருவேன். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்டு தவிர மீதி எல்லா அக்சசரிஸும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். ரிமோட் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து எதனால் காட்டுறேன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ரிமோட்டோடு நீங்கள் வாங்கிட்டால் தான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து ரிமோட்டையும் காட்டுறேன். ஸோ ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒரு சைனிங்காக கொடுத்துருக்காங்க. ரிமோட்டோட கலர் பார்த்திங்க அப்படின்னா பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அதோட பட்டன் டைப்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பேக்கேஜில், அதாவது வந்து நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபோர் மந்த் பேக்கேஜில் நீங்கள் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரிமோட் கண்டிப்பாக வரவே வராது. ரிமோட்டுக்குன்னு தனியாக நீங்கள் வந்து நான் சொல்கிற அமௌண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிமோட் நான் வந்து போட்டு அனுப்புவேன். இல்லைனா நீங்களே வந்து அடிஷ்னலாக உங்களுடைய பக்கத்தில், அதாவது வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஷாப்பில் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டை பை பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுடைய சாய்ஸ். இந்த பாக்ஸை பை பண்ணுறவங்களுக்கு ஸோ ரெண்டு விதமான ஆப்ஷன் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக தருவேங்க.
ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயருக்கு உண்டான பேக்கேஜோட ரேட்டு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு உண்டான பேக்கேஜோட ரேட்டு, ஓகேங்களா. தனித்தனியாக ரெண்டு விதமான பேக்கேஜ்லேயும் நான் வந்து போட்டு தருவேன். அதுவும் மெயினாக வந்து சன் ப்ளஸ் என்சிஎஃப் மட்டும் தான் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டு ஹேர் சேனல்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வந்து ப்ளே ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் சன் குரூப், ஓகேங்களா. இந்த ரெண்டு விதமான சேனல்ஸ் மட்டும் தான் ப்ளே ஆகும் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு. அதிக அளவில் நான் வந்து டிவி பார்க்க மாட்டேன், ஓகேங்களா. எனக்கு வந்து குறிப்பிட்ட சேனல்கள் மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். வெறும் ரெண்டாயிரத்தி நூறுரூவா மட்டும்தாங்க. ஸோ அதிகமாகலாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி நூறுரூவா மட்டும்தான். ஸோ இந்த பாக்ஸோட டைப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பியூர் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நார்மலாக வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணிருக்க பாக்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த விதமான பாக்ஸில் தான் நாங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு நியூ ஆக்டிவேஷன் போட்டு தரோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நினச்சிட்டு இருப்பாங்க, முப்பது நாள் விடுபட்ட பாக்ஸாக இருக்குமோ, அறுபது நாள் விடுபட்ட பாக்ஸாக இருக்குமோ, அதெல்லாம் கிடையாதுங்க. புதுசாக உங்கள் பேரில் வந்து உடனுக்குடனே நியூ ஆக்டிவேஷன் போட்டே நாங்கள் வந்து கொடுத்துருவோம் டுவெண்ட்டி ஃபோர் மந்த்துக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு புதிய பாக்ஸ் தாங்க. நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க செகண்ட் ஹேண்ட் பாக்ஸ் எதுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து செகண்ட் ஹேண்ட் பாக்ஸ் எல்லாம் கிடையாது, இது வந்து ஃபர்ஸ்ட் ஹேண்ட் பாக்ஸ், அதாவது வந்து புதிய பாக்ஸ் தாங்க, ஓகேங்களா. உங்கள் பேரில் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் ஆகி பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஆகிற பாக்ஸ் தாங்க இந்த பாக்ஸு. நீங்கள் வேறு நெட்வொர்க் யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க, மேலே வந்து ஜஸ்ட் சிக்னல் அலைன்மெண்ட் மட்டும் பண்ணால் போதும். இந்த பாக்ஸ் இருபத்தி நாலு மாதத்துக்கு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாக்ஸ் வேணுன்றவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீனில் மொபைல் நம்பர் இருக்குது, அந்த மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பிளேஸ். நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேனல் லிஸ்ட் நான் உங்களுக்கு வந்து முழுமையாக காட்ட போகிறேங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு சேனல் உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வருங்க, ஓகேங்களா. Sun T V, K T V, Sun Life, Aditya T V, Makkal T V, Captain T V, D D Podhigai, Vanavil T V, Tamil Naaptol, Vasanth T V, Moon T V, Sun Music, Sun News, Thanthi T V, News seven Tamil, Captain News, Puthiya Thalaimurai, Velicham T V, Win T V, Sathyam T V, Chithiram T V, D D Puducherry, Kalvi T V, Sai T V, Angel T V, S P B C two, Nambikkai T V, Matha T V, Aseervatham T V, Sangakkara T V, Chutti T V. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இருபத்தி நாலு மாதம் ஃப்ரீயாக வந்துருங்க. ரெண்டாயிரத்தி நூறுரூவா மட்டும்தாங்க பாக்ஸு. இந்த முப்பத்தி மூணு சேனல்களோட நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. ஸோ ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் வச்சுருக்கேன், அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் வந்து டேரெக்டாக வச்சுருக்கேன். உங்களுக்கு டிடிஹெச் சம்மந்தமான நியூஸை நீங்கள் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள WhatsApp group link, WhatsApp channel லிங்க்கில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடனே நீங்கள் வந்து அப்டேட்டை தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.